மக்களின் நம்பிக்கையை வென்ற கட்டுமான நிறுவனம் டிராவென்ச்சர் ஹோம்ஸ் வழங்கும் டிராவென்ச்சர் லட்சுமி டிராவென்ச்சர் மிராக்கல் கார்டன் மற்றும் டிராவென்ச்சர் செரேன் ஹாய் வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஒம்போதில் முடிவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் இரநூத்தாறு புள்ளிகள் சரிஞ்சு எண்பதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்டே இன்றைக்கி பேசலாம் அதே மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் இந்த வாரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம ரஜித் தாமஸ் சார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் இன்னைக்கு என்ன சார் ஆச்சு ஒன்றரை மணிக்கு சி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸும் டவுன் ஆக ஆரம்பிச்சது ஒரு காரணமா இருக்கலாம் பட் ஆனா இது வந்து டே டே டு தேர்ட்டி யுஎஸ் ஹண்ட்ரட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பெர்சென்ட் இறங்கிருக்கு அதே மாதிரி ஜாப்பனீஸ் மார்க்கெட்டா இருக்கட்டும் யூரோப்பியன் மார்க்கெட் எல்லாமே ஒரு பெர்செண்ட் கிட்டத்தட்ட பல இது இறங்கி இருக்கு ஏசியன் மார்க்கெட்ஸ்லயும் இறங்கிருக்கு சோ ஐ திங்க் அது ஒரு ஒரு தாக்கமாக இருக்கலாம் வேறு அதோட இல்ல நான் இது இறக்கமா பார்க்கல இது வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்டா தான் நான் இன்னமும் கூட பாக்குறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா சென்ஸ் சென்செக்ஸ் நீங்க புள்ளிகள் இறங்கி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இரநூறு புள்ளிகளுக்கு மேல அதுல மெயினா என்ன கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு அப்படிங்கறத பாக்கணும் மூணு வங்கித்துறை பங்குகள் குறிப்பா பாத்தீங்கன்னா மூணு வங்கித்துறை பங்குகள் வந்து அதுல வந்து அதிகமா இறங்கி இருக்கு ஐசிஐசிஐ வங்கி ஹெச்டிஎஃப்சி வங்கி கோட்டக் வங்கி இந்த மூன்று இறக்கத்தையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஆக்சுவலா சென்செக்ஸ் வந்து பாசிட்டிவ்க்கு போயிடும் ஆக்சிஸ் வங்கி இதனாலையும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா சோ இது ஒரு ஒரு விதமான பார்வை சென்செக்ஸ்ல பதினைந்து பங்குகள் விலையேற்ற பங்குகள் பதினைந்து பங்குகள் விலையிறக்க பங்குகள் நிப்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து என்எஸ்சி எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா அதுல வந்து அட்வான்ஸ் கணிசமாக இன்னும் அதிகமா தான் இருக்கு டிக்ளைனை விட பாத்திருப்பீங்க அட்வான்ஸ் வந்து அதிகமா தான் இருக்கு அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சம் லோவை விட அதிகமா இருக்கு பிப்டி டூ வீக் வந்து அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்ட ஹிட் பண்ண பங்குகளுடைய எண்ணிக்கை லோயர் சர்க்யூட் ஹிட் பண்ணதை விட மூன்று மடங்கு அதிகமா இருக்கு சோ இந்த புலிஷ் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது பேரிஸ் ட்ரெண்ட்னு சொல்ல முடியாது இது ஒரு மிக்சட் பேக் இது ஒரு சைடுவேஸ் மூவ்மெண்ட்ல சில இது ஏறதும் சில இது இறங்குறதும் நடந்திருக்கு அதனாலதான் ஏன்னா நீங்க நூறு புள்ளிகள் ஏற்றம் பிறகு நூறு புள்ளிகள் இறக்கம் ஒட்டுமொத்தமா இருநூறு புள்ளிகள் வாலடாலிட்டி ஏற்ற இறக்கம் அதீத ஏற்ற இறக்கம்ங்கிறது பார்க்க ஒரு இத தெரிஞ்சா கூட அலாமீங்க பட் பெரும்பாலும் இது வந்து ஒரு ஒரு சராசரியான ஒரு அன்றாட ஒரு மூமெண்ட் மாதிரிதான் இப்ப ஆயிடுச்சுன்னு நான் நினைக்கிறேன் கமாடிட்டி மார்க மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் வந்து வரைக்கும் ஒரு குரூடுக்கு வந்து ஒரு புல்லிஷ்னஸ் திரும்ப வர்றதனால பார்க்க முடிகிறது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மீண்டும் அறுபத்தி ஆறு டாலருக்கு அருகாமையில் போய்கிட்டு இருக்கு ரெண்டு சதவீதம் ஏற்றத்துல இருக்கு அதே மாதிரி இங்கேயுமே ரெண்டு பெர்சென்ட் ஏறி ஐயாயிரத்தி தாண்டி இருக்கிறது செப்டம்பர் மாத ஒப்பந்தம் மணிகம் நடந்துகிட்டு இருக்கு எம்ஜிஎக்ஸ் சந்தையில அது போக சர்வதேச சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளியும் கூட நேற்று வந்து மிகப்பெரிய ஏற்றத்துல முடிவடைந்தது இன்று அதிகாலையில் கூட மிகப்பெரிய ஏற்றத்தில் இருந்தது பிறகு ஒரு பக்கவாட்டு நகர்தலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது ஆல் டைம் ஹை மூவாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஐந்து டாலர்களை தங்கம் தாண்டி விட்டது வெள்ளி நாற்பத்தி ஒரு ஒன்னே முக்கால் டாலர் வரைக்கும் இன்னைக்கு காலையில இருந்தது ஆனால் இப்ப நாற்பது புள்ளி ஐந்து மூன்று டாலர்னு ஒரு அரை சதவீதம் இறக்கத்துல தான் இருக்கு இருந்ததை விட நம்ம எம் சி சந்தையில் கூட காலையில ஒரு புலிஷனஸ் இருந்தது இப்ப அரை சதவீதம் இறக்கத்துல இருக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு டிசம்பர் மாத ஒப்பந்தம் அதே மாதிரி தங்கம் வந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எண்ணூறுன்னு சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா தங்கம் சைட்வேஸ் மூவ் வெள்ளி ஒரு சின்ன இறக்கம் உச்சத்தை தொட்ட பிறகு கச்சா எண்ணெய் ஏற துவங்கி இது மூன்று தான் கமாடிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கறது டாலர் கரன்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரிய மாற்றம் எதுவும் இல்லை ஒரு ஐந்து பைசா இறக்கத்தில் ஏன்னா தொடர் ஏற்றத்தில் இருந்தது இல்லையா இப்போ எண்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஆறு பைசா அப்படின்னு ஐந்து பைசா ஏன்னா நேற்று அது ஏறி இருந்தது பார்த்தோம் அதுலேருந்து ஒரு ஐந்து பைசா இன்னைக்கு குறைஞ்சிருக்குது சர்வதேச சந்தையிலையுமே அந்த தொண்ணூத்தி எட்டு டாலருக்கு அருகாமையில் இருக்கிறத பார்க்குறோம் பேசுறப்ப ஜிஎஸ்டி கலெக்ஷன் அது என்ன சார் வந்திருக்குறாங்க கம்மியாயிருக்குங்கிறாங்க இதுதான் உண்மை நீங்க ஆகஸ்ட் மாதம் பாத்தீங்கன்னா கிராஸ் கலெக்ஷன் ரெவென்யூ க்ரோத் வந்து ஆறரை அதிகரிச்சிருக்கு ஒரு லட்சத்தி ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ் லேக் குரோர் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேல இருக்குது இது ஆறரை வளர்ச்சி ஒப்பிட்டு பார்த்தால் சென்ற ஆண்டு ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடியா இருந்தது எண்பத்தி ஆறாயிரம் கோடி அதனால இது வந்து ஆறரை சதவீதம் வளர்ச்சின்னு சொல்றாங்க இது வந்து இயர் ஆன் இயர் ஒப்பிட்டு பார்க்கையில கிராஸ் லெவல்ல கணக்குல எடுத்துக்காம இதே சென்ற மாதம் ஜூலையோட ஒப்பிட்டு பார்த்தால் ஆகஸ்ட் ஜூலைல வந்து ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடி இருந்தது அந்த ஒன்பது ஒன்று புள்ளி ஒன்பது ஐந்து கோடிங்கிறது வந்து ஒன்று புள்ளி எட்டு ஆறு கோடி அப்படிங்கும் பொழுது இது வந்து குறைவாக தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு சோ போன மாதத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் குறைவு சென்றாண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதிகம் அதுதான் நம்ம அதில் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ இது இட்ஸ் மிக்சட் பேக் பட் நெட் லெவலில் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு தகவலும் வருகிறது நெட்ல நெட் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வேறு விதமாக இருக்கு ஏன்னா இருபது பர்சன்ட் வந்து ரீஃபண்டில் வந்து குறை குறைஞ்சிருக்கு ரீஃபண்ட் வந்து குறைவாக ரீஃபண்ட் கேட்டிருக்காங்க அதிகமாக கேட்கல அதனால என்ன ஆயிருக்குன்னா நெட் லெவலில் வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே அதிகரிச்சிருக்கு கலெக்ஷன் பத்து பர்சன்ட்டுக்கு மேல அதிகரிச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அது நிச்சயமாக வந்து ஒரு ஒரு பாசிட்டிவான விஷயம் ஏன்னா ரீஃபண்ட் குறைவாக இருக்கிறதுனால பத்து பர்சன்ட் அதிகரிச்சு ஒன்று புள்ளி ஆறு ஏழு அதாவது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி நெட் நிகர அளவுல இருக்குது அப்படிங்கறத பாக்குறோம் நீங்க இந்த டேட்டா பாத்தீங்கன்னா போன வருஷம் ஆகஸ்ட்ல ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி இந்த வருஷம் வந்து நம்ம ஜூலைல பாத்தீங்கன்னா வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரம் கோடி ஆனால் இப்ப போன மாசம் ஆகஸ்ட் பார்த்தா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி அதான் போன மாசத்தோட ஒப்பிட்டு பார்த்தால் குறைவு போன ஆண்டோட ஒப்பிட்டு பார்த்தால் அதிகம் இது கிராஸ்ல நெட்லயும் ரீஃபண்ட் குறைவா இருக்கிறதுனால அதிகமா இருக்கு இந்த கிராஸ்ல குறைஞ்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் ஒரு விதமான காரணம் கருதப்படுகிறதுனா வந்து இந்த சிபிஐ டபிள்யூபி மொத்த விலை குறியீடு நுகர்வோர் விலை குறியீடு ரெண்டுமே வந்து கொஞ்சம் லோவா இருந்ததுனால அது குட்ஸோட வேல்யூல இருக்கு இல்லையா குட்ஸோட வேல்யூல தான் டாக்ஸ் போடுறோம் ஜிஎஸ்டி ஸோ அது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது அது எவ்வளவு தூரம் கரெக்டா இருக்கும் எனக்கு தெரியல ஆனால் ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதங்கள்ல ஜிஎஸ்டி கலெக்ஷன் எட்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு ஸோ அது ஒரு ஒரு எட்டு லட்சம் கோடியை தாண்டி கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் கோடிக்கு அருகாமையில் இருக்கிறத பார்க்க முடியாது முதல்ல ஐந்து மாதங்கள்ல நிகர் லெவல்ல நிச்சயமா இது வந்து ஒரு ஒரு மோசம் சொல்ல முடியாது பட் பிரமாதம் சொல்ல முடியாது அந்த மாதிரி தான் அதே மாதிரி தான் பியமி டேட்டாக்கும் சொல்றாங்க சார் பியம்மி டேட்டா சி அது வந்து பதினேழு ஆண்டுகளில் தொடாத ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பர்ச்சேசிங் மேனேஜர் இண்டெக்ஸ் ஹெச் பிசியுடையது ஆகஸ்ட் மாதத்துல மேனுஃபேக்சரிங் இன்டெக்ஸ் உற்பத்திக்கானது அம்பத்தொன்பது புள்ளி மூணு ஜூலைல அம்பத்தொன்பது புள்ளி ஒன்னா இருந்தது இப்ப அம்பத்தொன்பது புள்ளி மூணு போன ஆண்டோடு ஒப்பிட்டு பார்த்தாலும் போன ஆகஸ்ட்ல போன ஆண்டு ஆகஸ்ட்ல ஐம்பத்தேழு புள்ளி அஞ்சா இருந்தது இப்போ ஐம்பத்தொன்பது புள்ளி மூன்று அப்ப இது பாசிட்டிவான டேட்டா தான் ஐம்பதுக்கு மேல இருந்தாலே பாசிட்டிவான டேட்டா தான் எக்ஸ்பென்ஷன் தான் ஏன்னா இது ஒரு நானூறு மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ்ட வந்து கேள்வி தாள்கள் அனுப்பிச்சு அவங்கள்ட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பதில்களின் அடிப்படையில இந்த டேட்டா அந்த தரவுகள் வந்து கொலேட் பண்ணப்படுகிறது சோ அதுல இருந்து எடுக்கிறாங்க சோ பதினேழு ஆண்டு உச்சம்ங்கிறது ரைட் பட் இதுல எங்க பிரச்சனை வருதுன்னா

அதாவது எழுபது பேசிஸ் பாயிண்ட் அதிகரிச்சிருக்கு ஆனால் அந்த ஐம்பத்தொன்பது புள்ளி ஜூலைல இருந்தது இப்ப ஐம்பத்தொன்பது புள்ளி மூணுங்கிறப்ப இருபது பேசிஸ் பாயிண்ட் தான் அதிகரிச்சிருக்கு இதற்கு முந்தைய மாதம் எழுபது பேசிஸ் பாயிண்ட் அதற்கு முந்தைய மாதம் எண்பது பேசிஸ் பாயிண்ட் அதாவது பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு ஆனால் இப்ப பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறதுனால அந்த வேகம் மட்டுப்பட துவங்கி இருக்கிறது அப்படிங்கறது இது தான் நம்ம எடுத்துக்கலாம் இது ஒரு பெரிய பட்டிமுண்டம் நடத்தணும் போல இருக்கு சார் போனோமா ஒப்பிடணுமா இல்ல போன வருஷத்தோட ஒப்பிடுமா ஒப்பிடணுமா அப்படின்னு உங்களை பொறுத்தவரைக்கும் இது சார் சரியான ஒரு ஒப்பீடா இருக்கும் இல்ல நம்ம வந்து சில டேட்டாவை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து சென்ற மாதத்தோடதுன்னு ஒப்பிட்டு பார்க்கணும் ஓகே ஆனால் சில டேட்டாவை பாத்தீங்கன்னா வந்து சென்ற ஆண்டோட சீசனல் அப்ப ஜிஎஸ்டிங்கிறது சீசனல் கலெக்ஷன் தீபாவளி டைத்துல நல்ல கலெக்ஷன் இருக்கும் தீபாவளி அப்ப அது வந்து நம்ம சென்ற ஆண்டு இதே மாதத்தோட ஒப்பிட்டு தான் கரெக்டா இருக்கும் நான் நினைக்கிறேன் ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு தரவுகளுக்கும் அது வந்து மாறும் அப்படி பார்க்கும்போது சென்ற ஆண்டு இருந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் அப்படிங்கறத பார்க்கும்போது நமக்கு வந்து வளர்ச்சி இருக்கு நம்ம பாக்குறோம் அதே மாதிரி அப்படிங்கறதன் அதிகமா இருந்தாலும் கம்மியா இருக்குங்கிறாங்க இதனால சார் ஆமா நிச்சயமா அதாவது நேஷனல் பேமெண்ட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா என்பிசிஐ மாதாந்திரம் இந்த தரவுகளை வெளியிடுறாங்க அவங்களுடைய இணையதளத்துல பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் டைம் இருபது பில்லியன் டிரான்சாக்ஷன் ஆகஸ்ட் மாதம் யூபிஐ டிரான்சாக்சன் நம்பர் ஆஃப் டிரான்சாக்சன்ஸ் தாண்டி இருக்கிறது அதாவது டிரான்சாக்சனுடைய எண்ணிக்கை இருபது பில்லியனை தாண்டி இருக்குது ஜூலைல பத்தொன்பது புள்ளி நாலு ஏழு பில்லியனா இருந்தது கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு இதுல வந்து சராசரியாக ஒரு நாளைக்கு அறுபத்தி நாலரை கோடி டிரான்சாக்சன் நடந்திருக்கு ஜூலைல அறுபத்தி ரெண்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் கோடி டிரான்சாக்ஷன் இதனுடைய மதிப்பு மட்டும் பாத்தீங்கன்னா ஜூலைல இருபத்தி ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடியாக இருந்தது இப்ப இருபத்தி நாலு புள்ளி எட்டு லட்சம் கோடியாக இருக்கு அப்ப நம்பர் ஆப் டிரான்சாக்ஷன் அதிகம் ஆனா மதிப்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னா வந்து அந்த சராசரி வாங்குற எண்ணிக்கை வாங்குவோருடைய எண்ணிக்கை அது டிரான்சாக்ஷனுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருந்தாலும் மதிப்பு குறைஞ்சிருக்கிறதா தான் நம்ம பார்க்க முடிகிறது ஆனால் போன ஆண்டோடு ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு சதவீதம் நம்பர் ஆப் டிரான்சாக்சன்ஸ் எடுத்து பார்த்தோம்னா வந்து முப்பத்தி நாலு சதவீத வளர்ச்சி அதே மாதிரி வேல்யூ அடிப்படையில் பாத்தீங்கன்னா நடப்பு மா முடிதோட இந்த மாதத்துல இருபத்தோரு சதவீத வளர்ச்சி இது மெயினா இதுல வந்து எந்த மூணு மாநிலங்கள்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா கர்நாடகா உத்தரப்பிரதேஷ் இங்குதான் பயணிகளுடைய எண்ணிக்கைங்கிறது யூசர்ஸ் எண்ணிக்கைங்கிறது அதிகமா இருக்கிறத பார்க்க முடிகிறது முதல் மூன்று மாநிலங்கள் தான் மகாராஷ்டிரா கர்நாடகா யூபி இது போன்ற அதே மாதிரி நம்ம நாட்டுடைய அந்த டெபிசிட் அதுமே தரவு வெளியே இருக்குல்ல சார் இன்னைக்கு பல தரவுகள் நேற்று நேற்று மாலை வெளியானது இன்னைக்கும் வெளியாக இருக்கு அதுல வந்து இப்ப பேசும்போது இன்னொரு விஷயத்த சொல்லிட்டு நான் வந்து நடப்பு கணக்கு பற்றாக்கு போறேன் வந்து மூணு பர்சன்ட்

புறக்கணிக்க பற்றாக்குறை ஏப்ரல் டு மார்ச் ஜனவரி டு மார்ச் அந்த காலாண்டு இந்த ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி டு மார்ச்ல நம்ம சர்ப்ளஸுக்கு வந்தோம் ரெண்டு நாட்களுக்கு நீண்ட ரெண்டு ஆட்களுக்கு பிறகு சர்ப்ளஸ்ல வர்றது ரொம்ப அரிதான ஒரு நிகழ்வு அதுல வந்தோம் நம்ம இறக்குமதி வந்து குறைத்து ஏற்றுமதி அதிகமாக இருந்து சர்ப்ளஸ் வந்தது அது மீண்டும் இப்ப பாத்தீங்கன்னா சென்றாண்டு இதே காலகட்டத்தில் இருந்த மாதிரி கியூ முதலாம் காலாண்டு போன வருஷம் இருந்தது மாதிரி இந்த வருஷம் பாத்தீங்கன்னா டெபிசிட்டுக்கு வந்துட்டோம் நம்ம அதுலயும் குறிப்பாக நேரோ சென்ற ஆண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்பது சதவீதமா இருந்தது இப்ப பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு போன வருஷம் எட்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர்களா இருந்தது பற்றாக்குறை நடப்பு கணக்கு பற்றாக்குறை இப்ப ரெண்டு புள்ளி நாலு பில்லியன் டாலராக குறைஞ்சிருக்கிறது கணிசமா குறைஞ்சிருக்கிறத பாக்குறோம் ஆனால் பேச மாதிரி போன நடப்பாண்டில் முதல் காலாண்டோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது முதல் காலாண்டுன்னு சொல்ல முடியாது அதாவது ஜனவரியோடு ஜனவரி டு மார்ச்சோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது சர்ப்ளஸா இருந்தது இப்ப டெபிசிட்ங்கிறது கவலை அளிக்கக்கூடியது ஆனால் சென்ற ஆண்டு இதே காலகட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது டெபிசிட் கணிசமாக குறைந்திருக்கு இதற்கு முக்கியமான காரணம் சர்வீசஸ் அது அந்த சேவை துறையில ஏற்றுமதி வந்து சர்ப்ளஸ்ல முடிவடைஞ்சிருக்கு அது போக அது ரிலேட்டட் ட்ரேடு கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாமே வந்து சர்ப்ளஸ்ல இருக்கு மெர்ச்சன்டைஸ் ட்ரேட்ல உள்ள டெபிசிட் வந்து டெபிசிட் அதிகரிச்சிருக்கு அதுதான் முக்கியமான காரணம் அதிகமா பிரைவேட் டிரான்ஸ்பர் ரிசிட்ஸ் வந்து அதிகரிச்சிருக்கு பிரைவேட் டிரான்ஸ்பர் ரிசிட் என்னன்னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பக்கூடிய பணம் இருபத்தி பில்லியன் அமெரிக்க டாலர்களா இருந்தது இப்ப முப்பத்தி பில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிச்சிருக்கு கணிசமான ஒரு ஒரு ஏட்டத்தை பார்க்கிறோம் அதே சமயத்துல எஃப்டிஐ குறைஞ்சிருக்கு ஃபாரின் டைரக்ட் இன்ஃப்ளோ வந்து ஆறு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலரா போன வருஷம் இருந்தது இப்ப அஞ்சு புள்ளி ஏழு பில்லியன் டாலரா குறைஞ்சிருக்கு அதே மாதிரி எஃபிஐ ஃபாரின் போர்ட்ஃபுல் டசன்ஸ் எஃப்டிஐ பாரின் போர்ட்போலியோ இன்வெஸ்டர் வந்து நெட் இன் வந்து அதிகரிச்சிருக்கதா பார்க்க முடிகிறது தொள்ளாயிரம் மில்லியன் டாலரா போன வருஷம் இருந்தது ஒன் பாயிண்ட் பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கதா பார்க்க முடிகிறது ஒட்டுமொத்தமாக மொத்தமாக எகைன் ஒரு மிக்சட் டேட்டாவா தான் இருக்கு சார் இந்த ஃபாஸ்ட் ஆக இத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த பெட்ரோலியம் அந்த பெட்ரோல் கன்செப்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஆகஸ்ட்ல அதுதான் சார் காட்டுது நிச்சயமா அதாவது மாதாந்திர தரவுகள் பெட்ரோலியம் பிளானிங் அனாலிசிஸ் செல்ஸ் அப்படின்னு மத்திய அரசனுடைய அந்த துறை வெளியிடக்கூடிய தகவல் அது அதுல வந்து டீசல் கன்சம்ஷன் பதினோரு சதவீதம் குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க இது வந்து கிட்டத்தட்ட மூணாவது கன்சிகூட்டிவ் மந்த் தொடர்ந்து டீசல் கன்சம்ஷன் குறைகிறது டீசல் கன்சம்ஷன் குறைகிறப்ப ஃபாஸ்டாகவும் அதுவும் குறைகிறதா நம்ம எடுத்துக்கணும் பொதுவாக அதுல பெரிய டிஃபரன்ஸ் இல்லை ஸோ ஆனால் ட்ரிப்ஸ் அதிகமா இருந்தாலும் டிஸ்டன்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம அப்படி ஒரு தட்டையாக நேரம் இந்த டேட்டாவை பார்க்க முடியாது பட் அப்படித்தான் நம்ம எடுத்துக்க வேண்டிய சூழல் இருக்கு இப்ப இருக்க பார்க்கும்போது டீசல் கன்சம்ஷன் குறைந்திருக்கிறது மூன்றாவது மாதமாக குறைந்திருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் டெர்பைன் சுவல் அதுவுமே வந்து மூணு பர்சன்ட்டு ஆன் இயர் பார்க்கும் பொழுது குறைந்திருக்கிறது இதே சமயத்தில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில விஷயங்கள் செய்திருக்கிறார்கள் கமர்ஷியல் எல்பிஜி இருக்கு இல்லையா பத்தொன்போது கிலோ அந்த ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரன்ட்ஸுக்கு சப்ளை பண்றது இதனுடைய விலையை ஐம்பத்தொரு ஐம்பது தயாஸ் குறைச்சிருக்காங்க ஏற்கனவே இந்த மா போன மாத துவக்கத்தில் வந்து முப்பத்தி மூணு ரூபாய் தயார்ஸ் குறைச்சாங்க இது ஆறாவது முறையாக தொடர்ந்து குறைச்சிருக்கிறார்கள் இது வந்து ஹோட்டல்ஸ் ரெஸ்டாரன்ட்ஸ் இந்த மாதிரி கமர்ஷியல் ஆர்கனைசேஷன்ஸுக்கு கொஞ்சம் பெனிஃபிஷியலா இருக்கும் அவங்களுடைய காஸ்ட் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது பட் பொதுவாக பொழுது இந்த பெட்ரோலிய பொருட்களுடைய கன்சம்ஷன் குறைவு அப்படிங்கறது வரக்கூடிய நாட்கள்ல இந்த இதனுடைய பிரதிபலிப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன் ஒரு தேக்க நிலை அல்லது ஒரு சுணக்கம்ங்கிறது நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளிசிட்டா தெரிய ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன் சார் நீங்க வந்து மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப நன்றி சார் இந்த வாரத்துடைய இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரஜித் தாமஸ் சார் நமக்காக சொல்லியிருக்காரு அதுவும் நம்ம கேட்டிஷ் பண்ணிடலாம் நிச்சயமா சார் வணக்கம் வணக்கம் சிபி எப்படி சார் இருக்கீங்க நல்லா இருக்கிறோம் சிறப்பு சார் இந்த வாரம் ரொம்ப ஒரு முக்கியமான வாரமா இருக்கு ஏன்னா வந்து நம்ம பிரதமர் மோடி வந்து ஜப்பானுக்கும் சைனாக்கும் போயிட்டு வந்திருக்காரு ட்ரம்ப் கூட டேரிஃப் பத்தி சில விஷயங்கள் பேசியிருக்காரு இந்த வாரம் மார்க்கெட்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எப்படி சார் இருக்கும் சரி நம்ம வந்து சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்றது ரெண்டு பேண்டா பிரிச்சுக்கணும் சிபி முக்கியமா ஃபர்ஸ்ட் பேண்ட் வந்து இன்ஃபேக்ட் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த பேண்டோடைய ஹையர் லெவல்ல வந்துட்டோம் ஸோ அந்த பேண்ட் வந்து இருபத்தி நாலாயிரத்தி நானூறு டு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டுவெண்டி ஃபோர் செவன் ஃபைவ் ஜீரோ இது வந்து ஃபர்ஸ்ட் பேண்ட் வித் இந்த பேண்டை தாண்டிட்டோம்னா விச் அப்பேரண்ட்லி இன்னைக்கு வந்து நம்ம செஞ்சிருக்கோம் அப்படி தாண்டித்தோம்னா செகண்ட் பேண்ட் வந்து ட்வெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ட்வெண்ட்டி ஃபோர் எயிட் ஃபார்ட்டி அப்படின்ற செகண்ட் பேண்டு ஸோ இந்த வாரம் அநேகமா எனக்கு இந்த டாப் ஆஃப் பேண்ட் வந்து அந்த ரேஞ்சில் வந்து டெஸ்ட் ஆக வாய்ப்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கிறது ஏன்னா வந்து நம்ம இன்னும் பிரேக் பண்ணல அங்க கொஞ்சம் வேல்யூ வந்ததாக நேற்றைய தினம் பார்ப்போம் இன்னைக்கு ரெண்டாவது நாள் நம்ம வந்து அந்த மேலே போக முடிஞ்சதுலி ஐ திங்க் அந்த ஒரு ட்ரெண்ட் கண்டினியூ ஆகும் ஆனால் டெபினெட்லி டுவெண்ட்டி ஃபோர் எயிட் எயிட் செவன்ட் அப்பர் சைடு டெஸ்ட் வாய்ப்புகள் பிரகாசமா எனக்கு தெரியுது சரி இந்த வாரம் என்ன செக்டர்ல சார் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு எனக்கு வந்து இந்த வாரம் செக்டர் அப்படின்றத நம்ம சொல்றதை விட பொதுவாக வேல்யூ பைங் அதாவது பெரிய அளவுல இறக்கம் சந்தித்திருக்கக்கூடிய மோஸ்ட் செக்டர்ஸ் அது எல்லாமே தான் அந்த கடந்த வாரம் அதுக்கு ஒன்போதாவது வாரம் வீழ்ச்சி எல்லாமே வந்து அக்ராஸ் த போர்டு தான் அந்த செல்லிங் நடந்திருக்கு முக்கியமாக இண்டெக்ஸ் பங்குகள் வந்து பெரிய அளவில் ஒரு வீழ்ச்சியை சந்தித்தையும் பார்த்தோம் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து அவங்களுடைய கீ சப்போர்ட் லெவல்ஸ்க்கு வந்திருக்காங்க சிவி ஸோ ஒரு குறிப்பிட்ட செக்டரை பார்க்குறத விட ஐ திங்க் அந்த இண்டெக்ஸ் லெவல்ஸ் ஐ மீன் இண்டெக்ஸ் ஸ்டாக்ஸை வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும் பெரிய அளவில் இந்த யுஎஸ் எக்ஸ்போர்ட் ஓரியண்டேஷன் இல்ல எக்ஸ்போர்ட் ஓரியன்டா இருக்கக்கூடிய டிபெண்டா இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ஸ் அண்ட் செக்டர்ஸ் அவாய்ட் பண்ணி மற்ற டொமெஸ்டிக் கன்சம்ஷன் ஃபார் இன்ஸ்டன்ஸ் டெக்ஸ்டைல்ஸா இருக்கலாம் கார்மெண்ட்ஸா இருக்கலாம் பெரிய அளவுல யுஎஸ் எக்ஸ்போசர் கிடையாது பட் பெஸ்டிவல் சீசன் துவங்கி இருக்கக்கூடிய அந்த ஒரு பெனிஃபிட் கிடைக்கின்ற இந்த மாதிரி செக்டர்ஸ் எல்லாமே வந்து அது எஃப்எம்சிஜியா இருக்கலாம் கன்சியூமர் ட்யூரபிள்ஸா இருக்கலாம் அதே சமயத்துல டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் கார்மெண்ட்ஸ் போக ஆஃப் தீஸ் விச் டோன்ட் ஹாவ் அவ் பெரிய அளவுல எக்ஸ்போசர் யூஎஸ் இல்லாத அந்த மாதிரி டெக்ஸ்டைல் ரெடிமேட் லார்ஜ் ஃபார்மேட் ஷாப்ஸ் ஏன்னா அந்த மாதிரி எஃப்எம்சிஜி செக்டர் இதெல்லாமே வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும் நான் நினைக்கிறேன் வேற ஏதாவது முக்கியமான டேட்டாஸ் இந்த வாரம் வர வேண்டியது இருக்குங்களா ஆமா டேட்டான்றது முக்கியமா இருக்கு பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் அது வந்து செப்டம்பர் மூன்று நாலாம் தேதி வந்து நடக்க இருக்கிறது ஸோ அந்த அந்த ஜிஎஸ்டி ரேட் மாற்றங்கள் அந்த ஸ்லாப் மாற்றங்களைப் பற்றி உறுதிப்படுத்தும் வகையில் அதோடைய அவுட்கம் இருக்கக்கூடும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கிறோம் ஸோ அது வந்து மூன்றாம் தேதி நாலாம் தேதி விச் மீன்ஸ் டுமாரோ அண்ட் டே ஆஃப்டர் ஸோ அந்த ஒரு அவுட்கம் நம்ம எதிர்பார்க்கிறோம் அது மாதிரி நடக்கும்னு நம்ம அரசாங்கம் சொல்லி இருக்கு ஸோ அந்த யூனோ ஜஸ்ட் அ கன்ஃபர்மேஷன் ஆஃப் அன் எக்ஸ்பெக்டேஷன் தான் இந்த வாரத்துல இந்தியாவில நம்ம எதிர்பார்க்கணும் அதே சமயத்துல யூஎஸ்ல வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சில டேட்டா வருகிறது ஃபர்ஸ்ட் வந்து நான் ஃபார்ம் பேரோல்ஸ் அதாவது வேலை வாய்ப்புகள் வந்து அந்த எக்கானமியில அந்த பொருளாதாரத்தை வந்து எவ்வளவு கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம் வெரி குரூசியல் பீஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஏன்னா இந்த ஜாப்ஸ் டேட்டா வந்து அந்த எக்கானமியோடைய வளர்ச்சி எப்படி புஷ் பண்ண போகுது அதை வளர்ந்துருக்கா இல்ல அந்த ஸ்லகிஷ்னஸ் இந்த டாரிஃபோடைய பண வீக்கத்தோடைய அந்த பிரச்சனைகள் எல்லாமே யுஎஸ் எக்கானமிக்குள்ள நுழைஞ்சிருக்கான்றதை தெரிஞ்சுக்கலாம் இன்ஃபேக்ட் ஜூலை மாசத்தோட இதே மாதிரி ஒரு டேட்டா வரும்பொழுது சிபி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல பட் அன்றைய தினம் வந்து ரொம்ப குறைவான வேலை வாய்ப்புகள் தான் உருவாக்கி இனம் கிரியேட் பண்ணிருந்தாங்க அந்த எக்கானமியில அதனால எழுவத்தி ரெண்டாயிரம் என்னமோதான் நான் ஃபார்ம் பேரோல்ஸ் வந்து வளர்ந்துதா அந்த டேட்டா வந்துச்சு என்ன நடந்துச்சுன்னா வேடிக்கையா ட்ரம்ப் வந்து அந்த பியூரோ ஆஃப் லேபர் ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து வெளியிடக்கூடிய அந்த ஒரு நிறுவனத்துடைய ஹெட்ட வந்து அன்றைய தினம் இந்த டேட்டா வந்த அன்னைக்கே அந்த வேலையை நீக்கம் செய்தாரு ஸோ இன்றைக்கு வந்து அந்த எழுவத்தி மூவாயிரத்துக்கு குறைவா இருக்குமா கூடுதலா இருக்குமான்றது ஃபர்ஸ்ட் பிளஸ் புதுசா வந்திருக்கக்கூடிய அந்த பிஎல்எஸ் உடைய ஹெட்டுக்கு அந்த ஹெட் வந்து தாக்கு பிடிக்குமா இல்லையே தலை ஊர்லமான்றதையும் தெரிஞ்சுக்கலாம் அது வந்து வெள்ளிக்கிழமை என்று வருது பட் இதை தவிர்த்து நமக்கு பெரிய அளவுல டேட்டா எதுவுமே இந்த வாரம் கிடையாது ஃபைன் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சிபி தேங்க்யூ